ஹாய்ங்க, அதாங்க Physio Mahi. And இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாக் நீ அப்படின்னா உங்களுடைய முட்டி ரெண்டுமே ஒட்டி இருக்கும் நிற்கும் போதும் நடக்கும் போதும். அதோ அதை பற்றினா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதோட முக்கியமானது ஃபிசியோ ரோல் வந்து அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து நாக்னியில் வந்து எப்படி ஒரு நாக்னி பேஷண்ட்ஸ்க்கு எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபிசியோ ரோல். அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம். நாக்னிக்கு ஒன்றர் பேருக்கு மெடிக்கல் டேர்ம்ல என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஜெனு வேல்கம். கம்னா வந்து ரெண்டும் ஒட்டி இருக்கிறது தானே, அதனால தான் ரெண்டு முட்டியும் ஒட்டி இருக்கும். இதே வேரஸ் அப்படின்னா வந்து ஜெனு வேரஸ் அப்படின்னா வந்து போலெக், ரெண்டு முட்டியும் வெளியில வந்திருக்கும். இதை வந்து நாக்னி இருக்கிறவங்களுக்கு வந்து நடக்கும் போது நிற்கும் போது எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா உன்னோட ரெண்டு முட்டியுமே வந்து ஒட்டிய ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். ஈஸியாக நார்மலாக வந்து ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அப்சர்வேஷன் வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு நாக்னி இருக்கா போ போ லெக் இருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் உங்களுடைய ஆங்கிள் வந்து எப்படி இருக்கும் பார்த்தா அப்பார்ட்டாக இருக்கும். நாக்னியோடைய ப்ராப்பர் டெஃபினிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா inward angulation of the knees when ankle stay அப்பார்ட்டா. அதுவும் எப்போ பார்த்தீங்கன்னா நடக்கும் போது இல்லை நிற்கும் போது நார்மலாக நின்னாலே வந்து ஆங் நீ எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டி இருக்கும். அதோடைய ஆங்கிளே வந்து மாறி இருக்கும். நீக்குன்னு சில ஆங்கிள்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணணும். அதெல்லாம் முன்னர் வீடியோ அனாட்டமி வீடியோஸ்லாம் நான் போடுறேன். அதுக்கு இதுக்கு இப்போ வந்து நம்ம கண்டென்ட்குள்ளே வரலாம். அதுக்கப்புறம் வந்து ஆங்கிள்ஸ்லாம் வந்து அப்பார்ட்டாக இருக்கும். ஜாயிண்ட்ல ஒரு சின்ன ஆங்கிள் இருக்குது. அந்த ஆங்கிள் தப்பாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாக்கிங் நடக்கும் போது இல்லைன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு போஸ்டர் சேஞ்ச் ஆகும், கேட் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும், உங்களுக்கு நீல வந்து பெயின் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சின்ன ஆங்கிள் வந்து இன்க்ரீஸ் ஆச்சோ இல்லை டிக்ரீஸ் ஆனால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாக்னி எதனால வரும் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் அண்ட் டெவலப்மெண்டல் இஷ்யூஸ்னால வரலாம். டெவலப்மெண்டல் இஷ்யூஸ்னால் மைல் ஸ்டோன்ஸ் டிலே ஆகிறனால வரலாம், இல்லை மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்னால கூட உங்களுக்கு வரலாம். ஜெனட்டிக் மீன்ஸ் எப்படி சொல்றது, உங்களை முன்னால் யாராச்சும் இருந்தாங்கன்னா அம்மா அப்பா கிட்ட இருக்கிறது, தாத்தா பாட்டி கிட்ட யார்கிட்டாச்சும் இருந்துச்சு இந்த மாதிரி நாக்னி இருந்துச்சுன்னா ஜெனட்டிக் வைஸ் உங்களுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இதை வந்து குணப்படுத்த முடியும். It's a preventable. Early ஸ்டேஜ்லேயே ப்ரிவென்ட் பண்ண முடியும். சீரியஸ் ஸ்டேஜ்லையும் சில இதில் ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஆஸ் அ ஃபிசியோவாக ஃபிசியோ கிட்ட போய் நீங்கள் வந்து ஒரு கன்சென்ட் எடுத்து அவங்க ஒரு ப்ராப்பரான ஒரு டயக்னோஸ் உங்களுக்கு பண்ணாங்கன்னா, அவங்க கரெக்டாக உங்களுக்கு எல்லாமே பிளான்லாம் பண்ணி உங்களுக்கு பண்ணாங்கன்னா கரெக்டாக உங்களை ட்ரீட் பண்ண முடியும். அண்ட் செகண்ட் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி. விட்டமின் டி இருக்கிற ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும்னு சொல்கிறேன், என்னென்ன வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தால் கூட மேபி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரிக்கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது பேர் தான்.
சைல்டுஹுட் அப்போ உங்களுக்கு வந்து நீல வந்து இல்லை நீயோட ஜாயிண்ட்ல வந்து ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இல்லை ஏதாச்சும் ஒரு டிசீஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாக் நீ இல்லைன்னா போ நீ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Second one obesity. Obesity வந்து ஒரு நேச்சுரல் சொல்ல முடியாது, ஆர்டிஃபிஷியலாக நம்மளே உருவாக்குனது. யாருமே குழந்தையிலேருந்து குண்டா இருக்கிற அப்படின்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அவங்களுடைய போக போக லைஃப் ஸ்டைல் மாற மாற தான் அவங்க குண்டாவாங்க. குண்டாவாங்கன்னு நான் சொல்ல, ஒபீஸ் ஆவாங்கன்னு நான் சொல்கிறேன், ஒபீஸ் ஆவாங்க. அதனால தான் வந்து நாக்னி போல இல்லைன்னா போனி போல அவங்களுக்கு வந்து கண்டிஷன்ஸ்லாம் வருது. அதனால வெயிட் லாஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட், வெயிட் மேனேஜ்மெண்ட் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாடிக்கு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அண்ட் இப்போ வந்து மசில்ஸ் வந்து நீயை சுற்றி இருக்கிற மசில்ஸ் வந்து இம்பேலன்ஸாக இருந்தால் கூட நாக்னி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து ஃப்ளாட் ஃபீட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. ஆர்ச்சஸ் வந்து ஆப்சென்ட் ஆயிருந்ததுன்னா கூட ஃப்ளாட் ஃபுட் வரத்துக்கு வாய்ப்பு, சி நாக்னி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாக்னி இருந்துச்சுன்னா என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நீயை சுற்றி பெயின் இருந்துகிட்டே இருக்கும், லெக் ஃபெட்டிக் ஆயிரும், அன்ஈவன் வாக்கிங் பேட்டர்ன்ஸ் இருக்கும், கேட் பேட்டர்ன்ஸ் இருக்கும். இயர்லி ஸ்டேஜ் டீஜெனரேஷனுக்கெல்லாம் ஆர்த்ரைட்டிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் லாஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீக் மசில்ஸ், மசில்ஸ்லாம் வீக் ஆயிரும், மசில் வேஸ்டிங் நடக்க ஸ்டார்ட் ஆயிரும். பாடி அலைன்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இம்பேலன்ஸாக இருக்கும். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃபிசியோ ரோலுக்கு வந்துக்கலாம். ஃபிசியோ ரோல் வந்து ஒரு நாக்னிக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். Because வந்து இப்போ வந்து ரீசெண்டாக யாருக்காச்சும் நாக்னி இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு ஃபிசியோ கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக இயர்லி ஸ்டேஜாக இருக்கும் போதே உங்களுக்கு ஈஸியாக க்யூர் பண்ண முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபிசியோ வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பெயின் ரிடக்ஷன் ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டிஃப்னஸ் ப்ரிவென்ட் பண்ணுவாங்க. அப்புறம் மசில் ஸ்ட்ரென்தனிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பாடியோட அலைன்மெண்ட்ஸை கரெக்ட் பண்ணுவாங்க. கேட் பேட்டர்னை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஃபிசியோனால மட்டும்தான் வந்து இவ்வளோத்தையும் வந்து ஒரு இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஒரு நார்மல் ஒரு கண்டிஷன் உள்ள ஒரு பேஷண்ட்டை அவங்களோட நார்மல் லைஃப், அவங்களோட ஏடிஎல் ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய ஃபங்க்ஷனல் ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய நார்மல் எல்லா ஆக்டிவிட்டீஸும் ஒரு ஃபிசியோனால மட்டும் தான் கொண்டு வர முடியும். ஸோ ஃபிசியோ ரோல் வந்து இந்த கண்டிஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஸ் அ ஃபிசியோவாக வந்து ரெண்டே ரெண்டு டேர்ம் தான் யூஸ் பண்ணி ஒரு நாக்னியை வந்து நான் ஃபுல்லாக வந்து அவங்களுடைய ரீஸ்டோர் பண்ண போகிறேன். நார்மல் கேட்டிங் பே கேட் பேட்டர்ன் எல்லாத்தையும். என்னென்ன டேர்ம்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேர்ம்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து wax therapy and second term வந்து எக்ஸசைஸ் தெரப்பி. அந்தமாதிரி ரெண்டு தெரப்பி யூஸ் பண்ணி தான் அவங்களுடைய நார்மல் லைஃப்பை நான் கொண்டு வர போகிறேன். பார்க்கலாமா என்ன மாதிரி பண்ணலான்னு? வேக்ஸ் தெரப்பினா ஒன்றும் கிடையாது. ஒரு மெழுகு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கேண்டில்லாம் ஏற்றுனா அதுலேருந்து ஒரு மெ மெழுகு வருது பார்த்தீங்களா? அது அந்த மாதிரி ஒரு வேக்ஸை நம்ம வந்து அது பாராஃபின் வேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வேக்ஸை வந்து அது வந்து ஹீட் பண்ணுவோம். அதான் ஹீட் தெரப்பின்னு சொல்லுவாங்க.
அந்த ஹீட் தெரப்பி கொடுக்கும் போது உங்களுடைய பெயின், ஸ்டிஃப்னஸ்ஸு, ஜாயிண்ட்டோடைய ஸ்டிஃப்னஸ்ஸு, மசில் ஸ்டிஃப்னஸ்ஸு எல்லாத்தையும் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வார்ம் வேற பாராஃபின் வேக்ஸ் தெரப்பி வந்து எந்த டிகிரி வரைக்கும் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா forty five degree to fifty degree வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இது கொடுக்குறனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்பீங்க. இந்த ஜஸ்ட் இது வேக்ஸ் தானே, இது கொடுக்குறனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் உங்களுடைய மசிலுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் செகண்ட் செகண்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மசில் ஸ்டிஃப்னஸ்ஸு, டைட்னஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிவிடும். நம்ம இந்த ஹீட் தெரப்பி கொடுக்குறனால, ஐ மீன் இந்த வேக்ஸ் தெரப்பி கொடுக்குறனால மசிலை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஒரு ஸ்ட்ரெச்சிங்க்கு ஒரு எக்ஸசைஸ்க்கு முன்னாடி இந்த வேக்ஸ் தெரப்பி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெச்சிங்கு எக்ஸசைஸ்லாம் கொடுக்கும் போது மசில் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். இந்த வேக்ஸ் தெரப்பி எப்போல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னா, ஓப்பன் வூண்ட் இருக்குது, இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லைனா ஏதாச்சும் ஒரு கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ், எமரேஜ் இருக்குது, அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து வேக்ஸ் தெரப்பி நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஎம்ஓ எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. வாஸ்டஸ் மீடியாலிஸ் ஆப்ளிக் மசில்ஸா. உங்களுடைய நீக்கி மீடியல் அப்படின்னா உள் பக்கமாக இருக்கிற ஒரு மசில், அந்த மசிலை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணும் போது மீடியல் சைடில் எந்த ஒரு ப்ரெஷரும் போகவே போகாது. அது நம்மளுக்கு ஸ்ட்ரென்தனாக இருக்கிற வரைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் யோகா மேட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா டவல் இருந்துச்சுன்னா டவல் கீழே போட்டு தரையில் தலைக்கு வந்து ஒரு தலகாணி சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க பில்லோவை. ஒரு கால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ரைட் காலை வந்து இப்படி லிஃப்ட் பண்ண போகிறேன். இல்லை ரைட் கால் பண்ண உங்களுக்கு தெரியாது, லெஃப்ட் கால் நான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன் பாருங்கள். லெஃப்ட் காலை லிஃப்ட் பண்ணிட்டேன். லிஃப்ட் பண்ணிவிட்டு இதை இந்த காலை நான் வந்து இப்படி இன்வர்டாக திருப்புறேன். இங்கே தான் வந்து இந்த வாஸ்டஸ் மீடியாலிஸ் ஆப்ளிக் மசில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்படி திருப்பிட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் நான் ஹோல்ட் பண்ண போகிறேன். இப்படி ஹோல்ட் பண்ணும் போது சூப்பராக ரெசிஸ்டன்ஸ் வந்து அது ஸ்ட்ரென்தன் ஆகும் அந்த மசில். அதே மாதிரி இந்த காலையும் லிஃப்ட் பண்ணுறேன், இன்வர்டாக ரொட்டேட் பண்ணுறேன், ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நார்மலாக கீழே வைக்கிறேன். இந்த மாதிரி எத்தனை ரெப் பண்ணணும் பார்த்தீங்கன்னா டென் ரெப்ஸ் பண்ணணும், டூ ரவுண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ ஓகே, உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு சேர் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரைட் கால் எடுத்து இந்த கால் மேலே வைக்க போகிறேன். வச்சுட்டு இந்த கையால் வந்து இங்கே நான் ப்ரெஷர் கொடுக்க போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கே வந்து ப்ரெஷர் கொடுக்க போகிறேன். இதுதான் வந்து சீட்டட் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்ட்ரெச்சை. அதே மாதிரி இந்த கால் எடுத்து இங்கே போட்டு இங்கே ப்ரெஷர் கொடுக்க போகிறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு டென் ரெப்ஸ் பண்ணுங்க, ஒன் ஒன் செட் பண்ணால் போதும். தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து கால் ரெண்டுத்தையும் இந்த மாதிரி உங்களுடைய ரெண்டு ஃபூட்டுமே இப்படி ஒட்டி இருக்கணும், இந்த மாதிரி ஒட்டி இருக்கணும். ரெண்டு காலத்தையும் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே தள்ளிட்டா இந்த ரெண்டு காலுக்கு பார்த்தீங்களா, இங்கே நீங்கள் ப்ரெஷர் கொடுக்க போகிறீங்க, இங்கே நீ இங்கே ப்ரெஷர் கொடுக்க போகிறீங்க. இந்த மாதிரி இப்படி நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கும் போது உங்களோட அடக்டர் கிராயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பராக வந்து ஸ்ட்ரெச் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும் போது உங்களுடைய இப்போ பைரிஃபார்ம் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரை பைரிஃபார்ம் ஸ்ட்ரெச் எப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கால் எடுத்து இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு கையால் இந்த காலுக்கு பார்த்தீங்களா இதுக்குள்ளே கையை விட்டு இப்படி ஹோல்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு மேலே கொண்டு வர்றது. இப்படி உங்களோட செஸ்ட்டு கிட்ட முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வர்றது. இப்படி கொண்டு வரும்போது உங்களுக்கு இங்கே சூப்பராக ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுதான் வந்து பைரிஃபார்ம் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க. எக்ஸசைஸ்னு பார்க்கும்போது கேம் ஷெல் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. எப்படின்னா உங்களுடைய ரெண்டு காலத்தையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ஓப்பன் க்ளோஸ் இந்த மாதிரி பண்ண போகிறீங்க. இதை நீங்கள் வந்து ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் வச்சு கூட பண்ணலாம். அது நான் ஒரு வந்து இங்கே சைட்லேயே நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறது. இப்போது நீங்கள் இந்த மாதிரி சைடில் எங்களை படுத்துட்டு உங்களுடைய காலை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண. எப்படி நம்ம இதை வந்து இப்படி பண்ணமோ அதே மாதிரி ஃபுல் லெக்கை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ஸ் போட போகிறோம். ஸ்குவாட்ஸ் போடும் போது உங்களோட ரெண்டு காலும் இந்த மாதிரி ஒட்டி இருக்கக்கூடாது. உங்கள் ரெண்டு காலுமே வந்து உங்களோட ஷோல்டர் லெவலில் வச்சுட்டு உங்களுடைய நீ வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வரணும். லைக் இந்த மாதிரி போயிட்டு இப்படி வந்துச்சுன்னா நாக் நீ, இப்படி போச்சுன்னா போ போ லெக் சொல்லுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வருது. இந்த மாதிரி பண்ணலாம். அண்ட் செகண்ட் ஒன் இதுவே வந்து ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் வச்சு பண்ணலாம். அதை நான் வந்து இதுக்கு பின்னாடியே போடுறேன் பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வர்றது இந்த மாதிரி. அப்படி போகும்போது என்னுடைய நீக்கு ரெண்டுத்துக்குமே வந்து கேப் வந்து கொஞ்சமாச்சும் இருக்கணும். இப்படி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கரெக்டாக ஷோல்டர் லெவல் கரெக்டாக இருந்தால் கரெக்டாக வரணும். And last one heel touches சொல்லுவாங்க. ஹீல்னா இதுதான் ஹீலுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹீல் வந்து கீழே தொடுறது. எனக்கு வந்து எங்கள் வீட்டில் இனிமேல் கட்டை மாதிரி இருந்துச்சு, நான் இது யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் வந்து படிக்கட்டு ஏதாச்சும் இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு கால் வந்து இந்த இது மேலே வச்சுட்டு இதில் ஃபுல் பேலன்ஸ் கொடுக்கணும். இந்த கால் வந்து ஸ்விங் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இந்த ஹீலுக்கு பார்த்தீங்களா, அந்த ஹீல் வந்து இப்படி கீழே போய் தொடணும். ஹீல் மட்டும், உங்கள் ஃபுட்ஸ் கிடையாது, உங்களுடைய தோ உங்களுடைய விரல் அதில் கீழே தொடக்கூடாது. வெறும் ஹீல் மட்டும் தொட்டு இப்படி எஞ்சிக்கணும். இப்படி எஞ்சிக்கும் போது இப்படி ஒரு ஆங்கிள் வரும். அந்த ஆங்கிள் இப்படி போகாமல் இல்லை இப்படி உள்ளே வராமல் கரெக்டாக இப்படி இருக்கான்னு பாருங்கள். இதுதான் ஒரு வால் சிட்னா எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டு காலுமே இந்த மாதிரி ஒரு ஷோல்டர் லெவலுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி உட்காருங்க. ஓகேவா? இந்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு டென் எண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி டென் எண்ணிட்டு பொறுமையாக எஞ்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட நீக்கு நடுவில் கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்கணும். இதே மாதிரி பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணி வைக்கலாம். அதை நான் சைடில் போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு நாக்னி இருந்துச்சுன்னா எந்த மாதிரி டயட் எடுக்கணும்னு சொல்லி நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because நிறைய எக்ஸசைஸ் போட்டிருக்கேன் நாக்னிக்கு. இதை தாண்டி சில நிறைய எக்ஸசைஸும் இருக்கும். வர வர ஷார்ட்ஸில் ஆட் பண்ணுறேன் ஆட் பண்ணுறேன். நாக்னிக்கு சில எக்ஸசைஸு, போல் லெக்குக்கு சில எக்ஸசைஸ்லாம் ஆட் பண்ணுறேன். அதுவும் போய் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபிசியோ கிட்ட போய் கன்சர்ன் பண்ணிவிட்டு உங்கள் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நாக்னி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.